வரலட்சுமி அவங்க இரண்டாவதா இப்படி திருமணம் பண்ணிக்க காரணமே வேறு வழி இல்லாம தான் அப்படின்னு பிரபலமான பத்திரிகையாளர் ஒரு சில உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காங்க. naga chaitanya அவரை நான் வளர்க்கல, ஆனா அகில் அவரு naga chaitanya அவருக்காக ரொம்பவே காத்துக்கிட்டு இருப்பாருன்னு amala அவங்க பல உண்மைகளை சொல்லியிருக்காங்க. திடீர்னு சீரியல் நடிகை ஒருத்தவங்களுக்கு திருமண ஏற்பாடு நடந்திருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். வரலட்சுமி அவங்களுடைய திருமண பேச்சு தான் சமூக வலைதளத்துல எங்க பார்த்தாலுமே இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் இவங்க என்ன த்ரிஷாவா நயன்தாராவா எவ்வளவு படங்கள்ல நடிச்சிருக்காங்க, இவங்க திருமணம்னு சொன்னதுமே இவ்வளவு தூரம் சமூக வலைதளத்துல இவங்களை பத்தியே எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இப்ப இவங்க வேற வழி இல்லாம தான் திருமணத்துக்கே சம்மதம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடியே ஸ்ரீதேவி அவங்க வந்து ரொம்பவே அழகா இருப்பாங்க, ரொம்ப நல்லா நடிப்பாங்க. அப்ப நிறைய நடிகர்கள் கூட அவங்கள பெண் கேட்டாங்க. ஆனா அவங்களுடைய பெற்றோர்கள் இதுக்கெல்லாம் செவி சாய்க்கல. கடைசியில போனி கபூர் அவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் ஏற்கனவே திருமணமானவர் தான். அந்த வரிசையில இப்ப வரலட்சுமி அவங்களும் இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்ப நிக்கோலாய் அவரு வரலட்சுமி அவங்கள இரண்டாவதா தான் திருமணம் பண்ணிக்கிறாரு. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் உறவினர்கள் மட்டும்தான், அவங்க கொடுக்கிற தொல்லை மட்டும்தான். சுற்றி இருக்க நண்பர்கள் உறவினர்கள் ரொம்பவே தொல்லை கொடுப்பாங்க. இதெல்லாம் நமக்கு நிறையவே பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிதான் கிடைச்ச வாழ்க்கைய நல்லா அமைச்சுக்கிட்டு செட்டில் ஆகிரணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்துருவாங்க. சொல்ல போனா அந்த நேரத்துல யோசிக்காம முடிவெடுக்கிறது தான் பின்னாடி நிறைய பிரச்சனைகளை கூட வர வைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. ஏற்கனவே வரலட்சுமி அவங்க திருமணம்னு சொன்ன சமயத்துல இருந்தே நிக்கோலா அவரை பத்தி அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க, இப்படி ஏகப்பட்ட செய்திகள் சமூக வலைதளத்துல வந்துட்டே இருக்கு. எது எப்படியோ ரெண்டு பேரும் காதலோட ரொம்பவே அழகா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இவங்களுடைய வரவேற்புல கலந்துகிட்ட பிரபலங்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல நிறையவே வெளியாகி இருக்கு. இப்ப எங்க பார்த்தாலும் வரலட்சுமி அவங்களுடைய திருமண பேச்சா மட்டும்தாங்க இருக்கு. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். அடுத்து சமீபத்துல பேசும்போது amala அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல naga chaitanya அவரு என் கூட இல்ல, அவங்களோட அம்மா கூட சென்னையில இருந்தாரு. அடிக்கடி அப்பாவை பாக்குறதுக்காக ஹைதராபாத் வருவாரு. அகில் அவங்களும் naga chaitanya அவங்களும் ரொம்பவே வந்துட்டு அன்பு நிறையவே வச்சிருப்பாங்க. அகில் அவரு naga chaitanya எப்ப வருவாருன்னு காத்துக்கிட்டே இருப்பாரு. naga chaitanya அவரு குறும்பெல்லாம் பண்ண மாட்டாரு, ரொம்ப அமைதியா இருப்பாரு. ஆனா அகில் அவரு அப்படி கிடையாது, ரொம்பவே சுறுசுறுப்பா இருப்பாரு அப்படின்னும் இவங்களோட படமெல்லாம் ரிலீஸ் ஆகுறப்ப நான் ரொம்பவே படபடப்பா இருப்பேன் அப்படின்னும் amala அவங்க பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. சொல்ல போனா naga chaitanya அவரு கொஞ்சம் தூரமா இருந்ததுனால amala அவங்களுக்கு அகில் அவர் கூட தான் ரொம்பவே அன்பு பாசம் போல. ஆனாலும் naga chaitanya அவரை விட்டு கொடுக்காம எல்லா இடத்துலயுமே அவங்க பேசியிருக்காங்க. அதே போலதான் திடீர்னு சீரியல் நடிகையுடைய திருமண புகைப்படம் வெளியாகி இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அமுதாவும் அன்னலட்சுமியும் இந்த சீரியல்ல நடிச்சாங்க kanmani manoharan. இவங்க இப்ப பிரபல சேனலோட தொகுப்பாளர் aswath அவர் கூட காதல்ல இருந்திருக்காங்க.
இந்த நிலையில அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் எல்லாம் நடந்திருக்கு. இப்ப அந்த புகைப்படம் வைரல் ஆயிட்டு இருக்கு. எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க. இது போல இன்னும் நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.